எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான இந்த தை மாதத்தினுடைய தேய்பிறை ஏகாதசியான ஷட்தீலா ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றியும், அதுவும் இந்த அற்புத ஏகாதசியானது நமக்கு கடன் அனைத்துமே தீர்ப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால வெற்றிலை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் miss பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம இந்த ஷட்தீலா ஏகாதசினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக இந்த நாளன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறதையும் வரிசையாக பார்த்துக்கலாம். புலஸ்திய முனிவர்கிட்ட ஒரு தடவை பூமியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே அறியாமையின் காரணமாக செய்யக்கூடிய தவறுகள்லேருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுக்கு புலஸ்திய முனிவர் செய்த பாவங்களிலிருந்தும் விடுபடுவதற்கும் அதே சமயத்தில் பிரம்மஹத்தி தோஷம், பசுவை கொன்ற பாவம், அடுத்தவர்கள் பொருட்களை திருடிய பாவம், இப்படி அனைத்து விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுவதற்குண்டான ஒரு வழியை சொல்லுவார். சாதாரணமாகவே இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம நிறைய காய்கள் அனைத்துமே வாங்கி சமைப்பது அப்படிங்கிறத செய்வோம். தை முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேருடைய வீடுகளில் வந்து நிறைய காய் வகைகள், தானியங்கள் இது அனைத்தையுமே சேர்த்து சமைப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த விதத்தில் இந்த ஏகாதசி நாளன்னைக்கு பூசணிக்காய், தேங்காய், பல வகைகளில் கொய்யா கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்கா கொய்யா பழத்தை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு பக்கத்தில் கோவில்களில் புரோகிதம் செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி அந்த புரோகிதம் செய்யக்கூடியவர்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் இப்போ சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இடுப்பில் துண்டு கட்டிக்கொள்வது அப்படிங்கிறது செய்வாங்க இல்லைங்களா. அப்படி அந்த தேவையான வஸ்திரங்கள் கூடவே நம்ம வைத்து வழிபட்ட இந்த பொருட்கள் இது அனைத்தையுமே கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். நம்ம தரும் பொழுது ஒரு பாத்திரத்தில் இது அனைத்தையுமே போட்டுட்டு நம்ம தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த குறிப்பிட்ட செயலை இந்த அற்புதமான ஏகாதசி நாளன்னைக்கு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் விலகுவதோடு மட்டுமில்லாமல் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி முனிவர் சொல்லுவார். அதே மாதிரி இந்த ஷட்தீலா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இந்த ஷட்தீலா அப்படிங்கிறதுக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எள். நம்ம சாதாரணமாக கருப்பு எள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எள்ளை வந்து ஆறு வகையாக இந்த அற்புதமான நாளன்னைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய முறையை தான் ஷட்தீலா அப்படின்னு சொல்லுவாங்க. எள்ளை எப்படி நம்ம ஆறு வகையாக உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய எள்ளை வந்து கொஞ்சம் பேருக்கு தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எள்ளை வந்து காகத்திற்கு உணவோடு சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எள் கலந்த சாதத்தை நம்ம வீடுகளில் தயார் செய்து வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யலாம். எள்ளும் வெல்லத்தையும் சேர்த்து ஒன்றாக பொடித்து அதை நம்ம பூரணமாக வச்சுக்கிட்டு கொழுக்கட்டை தயார் செய்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கோவில்களில் ஏதாவது ஒரு சில ஹோமங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஹோமத்திற்கு நீங்கள் எள் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை கொஞ்சம் நாட்கள் கழித்து தான் ஹோமங்கள் நடைபெறும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் முன்கூட்டியே எள் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிறைவாக நம்ம வாங்கக்கூடிய எள்ளை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு வரக்கூடிய தை அமாவாசை நாளன்னைக்கு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தரும் பொழுது பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த மாதிரி ஆறு வகையாக நம்ம எள்ளை பயன்படுத்தக்கூடிய இந்த அற்புதமான ஏகாதசியை தான் ஷட்தீலா ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு நம்ம இந்த ஷட்தீலா ஏகாதசியினுடைய சிறப்பு என்ன, எந்த மாதிரி விஷயங்களை செய்யணுங்கிறதுக்கு உண்டான தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லைங்களா. இப்போ அடுத்ததை இதை தவிர்த்து நம்ம இந்த புதன்கிழமை நாளோடு ஏகாதசி வருது அப்படிங்கிறதால எந்த குறிப்பிட்ட விஷயத்தை செய்யும் பொழுது பொன் பொருள் சேர்க்கையானது ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பெருமாள் வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் இடம்பெற வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துளசி இலைகள். துளசி இலைகளை நீங்கள் இன்றைய நாள் மாலை நேரத்துக்குள்ளாக பறித்து வைத்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நாளைய நாள் ஏகாதசி அப்படிங்கிறதால கண்டிப்பாக துளசி இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்படி நம்ம பறித்த துளசி இலைகளை காலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் பெருமாளுடைய படத்திற்கு நீங்கள் முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு வாசனையுள்ள மலர்கள் அனைத்துமே சூடி கொஞ்சமாக துளசி இலைகளை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்து விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். விரதம் அனுஷ்டிக்காதவர்கள் கூட இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கலாம். இப்படி நம்ம காலை நேரத்தில் வழிபாட்டின் பொழுது துளசி இலைகளை வைத்து வழிபட்டதுக்கு அப்புறமா நாள் முழுவதுமே பெருமாளுடைய சிந்தனையாக இருந்து பெருமாளுக்குரிய நாமத்தை சொல்லுவது அப்படிங்கிறத செய்யணும். ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகும். அதே சமயத்தில் குறிப்பிட்டு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பணத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலைக்கு மேலே ஒரு சில பொருட்கள் அனைத்தையுமே வைக்கணும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். வெற்றிலையை வந்து நீங்கள் முழுவதுமே தண்ணீரில் சுத்தப்படுத்தி காம்பு நுனி எல்லாமே நல்லா இருக்கணும். அதே மாதிரி காய்ந்த வெற்றிலையோ இல்லை ஓட்டை விழுந்த வெற்றிலைகளையோ பயன்படுத்துவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இப்படி இந்த வெற்றிலையை எடுத்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு மண்ணால் இருக்கக்கூடிய தட்டோ கிண்ணமோ எடுத்துக்கலாம். இல்லை உங்ககிட்ட அந்த மாதிரி பொருட்கள் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய தட்டுக்கு மேலே இந்த ஐந்து வெற்றிலைகளையுமே வச்சுட்டு அதுக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே வச்சுக்கோங்க. ஏலக்காய் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒன்று. அப்படி அந்த ஏலக்காயை வந்து ஒன்று இல்லைனா மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம பணவரவை கொட்டி தரக்கூடிய பச்சை கற்பூர துண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒன்றே ஒன்று வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு ஞாபகத்தில் வரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் உங்கள் வீடுகளில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ஒரு துண்டு வெல்லம் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒருவேளை வெல்லம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டோ இல்லை கட்டி கல்கண்டோ எது உங்கள்கிட்ட இருக்கோ அது ஒரே ஒரு துண்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கப்புறமா அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஊற வைத்த பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சமாக எடுத்து அதையும் இந்த வெற்றிலைக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக பச்சரிசி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டில் இடம்பெற வேண்டிய ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மாவிளக்கு தயார் செய்வோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த மாவிளக்குலேயே ஏகாதசி நாட்களில் வந்து விளக்கேற்றுவது அப்படிங்கிறது செய்வாங்க. அந்த வழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதே முறையில் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஒருவேளை வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வெற்றிலைக்கு மேலே கொஞ்சமாக ஊற வைத்த பச்சரிசி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை வந்து இந்த பொருட்களோடு சேர்க்காம தனியாக வச்சுக்கோங்க. அது எதுக்கு அப்படிங்கிறதையும் நான் பின்னாடி சொல்கிறேன். நிறைவாக கொஞ்சமாக துளசி இலைகள், ஒன்று ரெண்டு துளசி இலைகள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இப்படி இந்த ஐந்து பொருட்களையுமே நம்ம வெற்றிலைக்கு மேலே வைத்து அதை பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக வைத்து வணங்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தனவரவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலக பெற்று தனவரவு அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுவதை சொல்லப்படுது. நிறைய பேருக்கு கஷ்டம் எதனால் வருது அப்படிங்கிறதுக்கு காரணமே தெரியாமல் இருக்கும். அப்படி அந்த விதத்தில் கஷ்டங்களை போக்கக்கூடிய ஏகாதசியாக தான் இந்த ஒரு ஷட்தீலா ஏகாதசியானது பார்க்கப்படுது.
அதனால நான் சொன்ன பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் இந்த வெற்றிலைக்கு மேலே வைத்து பெருமாள் படத்திற்கு முன்பாக வைத்து மாலை நேரத்தில் விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். சரி, இந்த பொருட்களை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் வைத்த ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, மூன்று ஏலக்காய் இல்லைனா ஒரு ஏலக்காய் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஊற வைத்த பச்சரிசியை நீங்கள் அது கூட இன்னும் கொஞ்சம் நேரம் அரிசியை வந்து ஊற வச்சு அதை நீங்கள் பசுமாடுகளுக்கு மறுநாள் உணவாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். துளசி இலைகளை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உட்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைவாக அதில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூர துண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம வீட்டோட தங்க நகை வைக்கக்கூடிய பெட்டிகளில் வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லைனாக்கா பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அந்த வெல்லத்தோட துளசி இலை மற்றும் இந்த வெற்றிலை இது அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் வெற்றிலை போடக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்களே பயன்படுத்திக்கலாம். இல்லை போடக்கூடியவர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த அற்புதமான புதன்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி நாளன்னைக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட வெற்றிலை வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பணத்தடைகளும் விலகும், பணவரவு பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் ஒரு சில அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு செய்தோம் அப்படின்னு சொன்னால் மகத்தான பலன்கள் காத்துட்ருக்கு. அதனால தவற விடாமல் நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிங்க.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தை மாதத்தினுடைய தேய்பிறை ஏகாதசியான ஷட்திலா ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றியும், வெற்றிலை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து எல்லா விதமான கடன் பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.